ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்ம இந்திய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் வெத்தலைங்கிறது ஒரு மகத்தான விஷயம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கிற வழக்கம் நம்ம வீடுகள்ல எல்லாம் இருக்கு. வெத்தலையில நிறைய மருத்துவ குணம் இருக்கு. அந்த வெத்தலையோட மகத்துவத்தை பத்தி மகாபெரிவா சொல்ற ஒரு நிகழ்வை பார்க்கலாம். ஒரு சமயம் காஞ்சி மடத்துல மகா சுவாமிகளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு மாணவன் வந்திருந்தான். அவன்கிட்ட சுவாமிகள் என்ன படிக்கிறேன்னு கேட்டார். அந்த மாணவன் தாவரவியல் படிக்கிறேன் பெரியவான்னு சொன்னான். சுவாமிகள் தனக்கு முன்னாடி இருந்த ஒரு தட்டுல வெத்தலை இருந்தது. அதை காமிச்சு இதோட பேர் என்னன்னு கேட்டார். மாணவனும் வெற்றிலைன்னு சொன்னான். அதுக்கு ஏன் வெற்றிலைன்னு பேர் தெரியுமா அப்படின்னு கேட்டார். மாணவன் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திகைச்சான். எல்லா கொடிகளும் பூவிடும், காய் காய்க்கும், ஆனா வெற்றிலை கொடி பூக்காது, காய்க்காது, வெறும் இலை மட்டும்தான் இருக்கும். அதனால அது வெற்றிலை ஆச்சு அப்படின்னார். அதோட பேரு தான் வெற்றிலை. ஆனா அந்த வெற்றிலையோட ஒவ்வொரு பாகத்திலையும் ஒரு தெய்வ சக்தி இருக்கு. வெற்றிலையோட முனையில ஸ்ரீதேவி குடியிருக்கா, காம்புல மூதேவி வாசம் பண்றா. அதனாலதான் காம்பை கிள்ளி தூக்கி போட்டுட்டு சாப்பிடுறோம். காம்புல மூதேவி வாசம் பண்றதால வெற்றிலையோட காம்பை யார் சாப்பிட்டாலும் அவளுக்கு ஞானம் வராது, வறுமை தான் உண்டாகும்னு சொல்லுவா. காம்பை கிள்ளி போட்டுட்டு சாப்பிட்றச்சே மகாலட்சுமி வந்துடுவா. யார்கிட்ட என்ன இருக்கோ அதை தானே கொடுப்பா. அதனால வெத்தலை சாப்பிடணும்னா காம்பை அடியோட கிள்ளி எரிஞ்சுட்டு சாப்பிடணும். அதே மாதிரி மொனை ஒடிஞ்ச வெத்தலை சாப்பிட்டாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வெத்தலையோட மொனையில ஸ்ரீதேவி குடியிருக்காங்கிறது ஐதீகம். அதனால முனை ஒடியாத, அழுகல் சொத்தையெல்லாம் இல்லாத, ஓட்டை இல்லாத வெத்தலையை தான் நெய்வேத்தியத்துக்கு உபயோகப்படுத்தணும். கிழிஞ்ச வெத்தலையையோ காஞ்ச வெத்தலையையோ படையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. வெத்தலையோட எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாகத்துல இருக்கிற தேவதை பாதிக்கப்படும். அதனால பார்த்து பார்த்து நல்ல வெத்தலையா தேர்ந்தெடுத்து தான் பூஜைக்கு பயன்படுத்தணும். தாம்பூலம்னு சொல்லக்கூடிய வெத்தலை பாக்க நைவேத்தியம் பண்ணினாதான் பூஜையே பூர்த்தியாகும். பூஜை முடிஞ்சதும் தாம்பூலம் கொடுக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு. வெத்தலையில எல்லா தேவதைகளும் இருக்கிறதால கொடுக்கிறவாளுக்கும் வாங்கிக்கிறவாளுக்கும் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சில சம்பிரதாயங்களை நாம காரணம் தெரியாம கடைபிடிக்கிறோம். காரணத்தை தெரிஞ்சுட்டு கடைபிடிச்சோம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும்னு அந்த மாணவனுக்கு சொல்ற மாதிரி வெத்தலையோட மகத்துவத்தை பத்தி நம்ம எல்லாருக்கும் மகா சுவாமிகள் சொல்லியிருக்கார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.